அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகத்தின் நாற்பத்தி ஓராம் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, ஆமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய நாற்பத்தி ஓராம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் விஷயம், தொடர்ந்து ஒரு சில பாடங்களாக நாம் பார்த்து வரும் விஷயமும் இதுதான். முலாரியான ஃபிஅலில் ஆண்பால் பன்மையான அந்த ஃபிஅல்கள் அவைகளுக்கான இஅராப் ரஃபா எப்படி வரும், நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபா என்பதுதான் நாம் இன்றைய பாடம் மட்டுமல்ல கடந்த ஒரு சில பாடங்களாக பார்த்து வரக்கூடிய விஷயம். அதை நமக்கு முசன்னிஃப் அவர்கள் ஒரு சகோதர சகோதரிக்கு மத்தியில் நடைபெறக்கூடிய உரையாடல் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். வாங்க அந்த உரையாடலுடைய பகுதிகளை நாம வாசிப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்ப நம்ம இன்றைய பாடத்துல முலாரியான ஃபிஅலில் வரக்கூடிய ஆண்பால் பன்மையான ஃபிஅல்கள் அதற்குண்டான இஅராப் எப்படி என்பதைத்தான் தொடர்ந்து ஒரு சில பாடங்களாகவும் இன்றைய பாடத்திலும் நாம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ அதை நமக்கு முசன்னிஃப் அவர்கள் ஒரு உரையாடல் வழியாக, ஒரு சகோதரருக்கும் சகோதரிக்குமான உரையாடல் வழியாக நமக்கு அந்த சட்டங்களை நமக்கு சொல்லித்தர இருக்கிறாங்க. வாங்க தொடர்ந்து அந்த உரையாடலின் வரிகளை நாம பார்ப்போம். அந்த சகோதரி கேட்கிறாங்க, அல் உஹ்து, அந்த சகோதரி. எந்த சகோதரி? இதற்கு முன்பாக நாம பார்த்த அல் உஹ்து சகீரா, அதாவது அந்த சிறிய சகோதரி. அவங்க கேள்வியை தொடர்றாங்க பாருங்க. வயா அஹி, இன்னும் என்னுடைய சகோதரரே, ஹல் அன்தும் நீங்களாகிறவர்கள், ஐலன்னா நீங்களும், தக்லபூன கோபப்படுவீர்களா? இந்த ஹல் என்ற இஸ்திஃபஹாமினுடைய அர்த்தத்தை நாம கடைசியில கொடுத்தாதான் பொருத்தமா இருக்கும் பாருங்க. அப்ப நீங்களாகிறவர்களும் கோபப்படுவீர்களா?
வ தஹசனூன இன்னும் கவலைப்படுவீர்களா? இந்த மா தஃப்ஷலூன ஃபில் முபாராத்தி. முபாராத்னா போட்டி, போட்டியிலே நீங்கள் தோற்று போகும் சமயத்தில், தோற்கும் சமயத்தில் நீங்களும் கோபப்படுவீர்களா, இன்னும் கவலைப்படுவீர்களா என்று சகோதரி கேட்கிறாங்க. என்ன கேள்வினா, இதற்கு முன்பு அந்த விளையாடிய தோற்று போன மாணவர்களை பார்த்து அந்த சகோதரி இவங்க ஏன் வேகமா பந்தை உதைக்கிறாங்க, கோபப்படுறாங்க, கவலைப்படுறாங்கன்னு கேட்டப்போ அந்த சகோதரர் பதில் கொடுத்தார். என்னது, அவங்கெல்லாம் தோற்று போனதுனால அந்த வேகத்துல கோபப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. இப்ப சகோதரி மீண்டும் கேட்கிறாங்க, நீங்களும் இதே மாதிரி தோற்று போனா நீங்களும் கோபப்படுவீங்களா, கவலைப்படுவீங்களா சகோதரரேன்னு கேக்குறாங்க. அதான் கேள்வி. இங்க நாம ஒரு விஷயத்தை விளங்கணும். அழைத்தது ஒரு சகோதரரை, என்னுடைய சகோதரரே அப்படின்னு. ஆனா இங்க கேட்கிறது நீங்கள் அன்தும் பன்மையா கேட்கிறாங்க. தகலபூன பன்மையா இருக்கு, தஹசனூன பன்மையா இருக்கு, தப்ஷலூன பன்மை, எல்லாமே பன்மையா இருக்கு. அப்போ அழைத்தது ஒருவரை, கேள்வியில பன்மை வருதேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து பலாகத்துல உள்ள ஒரு விஷயம். இப்ப அல்லாஹ் சொல்வானா இல்லையா, அல்லாஹ் ஒருவன், ஆனா ஹலக்னா நாம் படைத்தோம் அல்லாஹ் சொல்வான். இது வந்து <clears throat> தாலீம் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணியப்படுத்துதல் என்னும் அடிப்படையில ஒருவரை பன்மையுடைய வார்த்தையை கொண்டு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில இது சரியாக கூடியதாக இருக்கும். அப்ப இந்த வார்த்தைக்குண்டான அர்த்தத்தையும் இதுல உள்ள ஒரு பலாகத், ஒரு இலக்கிய ஒரு சட்டத்தை நாம பார்த்துட்டோம். இப்ப தொடர்ந்து இதற்குண்டான தர்கீப் யாராபி நாம பார்ப்பவாங்க. வாவு ஹர்ஃபிஸ்தேனாஃப் புதுசா துவங்குறாங்க. ஹர்ஃபிஸ்தேனாஃப் அது மப்னி ஹர்ஃப். யா ஹர்ஃபுன் நிதா. அப்ப யா என்பது ஹர்ஃபுன் நிதா, அப்ப ஹர்ஃபுன் நிதா ஹர்ஃப் என்பதால் அதுவும் மப்னி. அஹி என்பது முனாதா முலாஃபு, யா முலாஃபு இலைஹி. பொதுவாகவே முத்தக்கல்லிமினுடைய யா, அதாவது தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர் தான் இந்த யா, முத்தக்கல்லிமுடைய யான்னு சொல்லுவாங்க. இந்த யா எனும் இந்த லமீரோடு எந்த இஸ்மு சேர்க்கப்பட்டாலும் அதற்கு தனி சட்டத்தை நமக்கு சொல்லி தருவாங்க. அதன் யாராபுகள் முகத்தர் ஆகும். எப்படி? இப்போ இந்த அஹி என்பது என்னது? முனாதா முலாஃபாக வர்றதுனால முனாதா முலாஃபாக வரும் பொழுது, அதாவது அழைக்கப்படுகிற ஒரு இஸ்மு, அதான் முனாதான்னு சொல்லுவோம் அஹி. அது இலாஃபத்து செய்யப்பட்டும் வரும்போது அதற்கு நஸ்பு கொடுப்பதுதான் சட்டம். யா அபுதல்லா என்று நாம சொல்லுவோம். அபுதல்லா அப்படிங்கிறது முனாதா, அது இலாஃபத்து செய்யப்பட்டு வர்றதுனால அபுதல்லா அப்படின்னு கொடுக்கறது சட்டம். அந்த அடிப்படையில இதுவும் அப்ப இது மன்சூபினுடைய நிலை, நசுபு செய்யப்பட்டு வரக்கூடிய நிலை. ஆனால் இது முத்தக்கல்லிமுடைய யாவோடு இலாஃபத்து செய்யப்பட்டு வர்றதுனால இங்க எப்படி கொடுப்போம்? முகத்தரத்தான ஃபத்தஹத்தின் மீது நஸ்பு செய்யப்பட்டுள்ளது என்று நாம இதுக்கு யாராபு கொடுக்கணும். யா என்பது முலாஃபிலேஹி, லமீர் என்பதால் அது மபனி, இங்க சுக்குன் மீது மபனி. அதுக்கடுத்து பாருங்க, ஹல். ஹல் என்பது என்னது? ஹர்ஃப் இஸ்திஃபஹாம். இஸ்திஃபஹாம் இருக்கு, ஹர்ஃபுகளும் இருக்கு, இஸ்முகளும் இருக்கு. கேள்வி கேட்பதற்கு அப்படின்னு அரபு இலக்கணத்துல இஸ்முகளையும் புழங்குவாங்க, ஹர்ஃபுகளையும் புழங்குவாங்க. அந்த அடிப்படையில ஹல் என்பது இஸ்திஃஹாமினுடைய ஒரு ஹர்ஃபு. அப்போ இது மபுனி. பாருங்க, அன்தும் நீங்களாகிறவர்கள் முபுத்ததா, முபுத்ததா அப்போ மஹல்லு ரஃப, ரஃபுனுடைய நிலை இது. ஆனா லமீர் என்பதா இது லமீர் என்பதால் இது என்னது மபுனி. ஐலன் என்பது போக்கப்பட்ட ஃபிஅலினுடைய மஃஊலு முத்லக், ஆல ஐலன்னு தான் இருக்கும். அப்போ இது என்ன யாராபு? லாஹிர் தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு கொடுக்கணும். தக்லபூன ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில். இந்த தக்லபூன என்பதுதான் அன்தும் என்பதினுடைய ஜும்லா ஹபரு. அப்ப ஜும்லா ஹபர்னா முபத்ததாவை பார்த்து மீளக்கூடிய ஒரு லமீர், ஒரு ஆ இது வேணுமேனா தக்லபூனில் இருக்கக்கூடிய ஃபாயில் லமீரு அதுதான் அன்தும் என்பதை நோக்கி மீளக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப தக்லபூன என்பது என்ன? ஜும்லா ஹபரு. இது நூனை சரிப்படுத்துவது கொண்டு ரஃபை செய்யப்பட்டுள்ளது. ரஃபை செய்த ஆமிலது மஅனவி. இதுல உள்ள ஃபாயில் லமீர் எங்க மீளுது? அன்துமை நோக்கி மீளக்கூடியதாக இருக்கிறது. வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு, அது மபுனி. தஹ்சனூன ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில், எங்க அத்துஃபு செய்யணும் தஹ்சனூனங்கிறத? தக்லபூனல அத்துஃபு செய்யணும். அப்ப இது மஅத்தூஃப். அப்ப பாருங்க, இதுவும் நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃபாய் ரஃபாய் செய்த ஆமில் மஅனவி. இதுல வரக்கூடிய ஃபாயில் லமீரும் எங்க தான் மீளுது? அன்துமை நோக்கி தான் மீளக்கூடியதாக இருக்கின்றது. இந்தமா தஃப்ஷலூன ஃபில் முபாராத்தி, இந்த லருஃபு முலாஃபு மா ஹர்ஃபு மஸ்தரி, தஃப்ஷலூன என்பது ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில். இந்த மா ஹர்ஃபு மஸ்தரி என்பதால் பின்வரக்கூடிய ஃபிஅலை மஸ்தராக தஅவீல் செஞ்சு விட்டுரும். அப்போ இங்க மஸ்தராக தஅவீல் செய்யப்பட்ட இந்த ஜும்லா தான் இந்த எனும் லர்ஃபினுடைய முலாஃபு இலைஹி. அப்போ மஹல்லு ஜர்ராக ஆகும். இப்ப இந்த லர்ஃபு முலாஃபு பொதுவா அதுக்கு முலாஃப் இலைஹி அவசியம். அப்ப முலாஃப் இலைஹி நாம இந்த ஹர்ஃபையும் முலாஃப் இலைஹி ஆக்க முடியாது. ஒரு ஹர்ஃபு முலாஃப் இலைஹியா வராது. அதே போன்று தஃப்ஷலூனங்கிற ஒரு ஃபிஅலும் என்னவா வராது, முலாஃப் இலைஹியா வராது. முலாஃப் இலைஹியாக இஸ்மு தான் வரும். அப்ப என்ன செய்யறோம் நாம? சட்டத்தின்படியே மா ஹர்ஃபு மஸ்தரி, அது பின்வரக்கூடிய அந்த ஃபிஅலை மஸ்தராக தஅவீல் செஞ்சிடும். தஅவீல்னா அது விளக்கப்பட்டு அந்த ஃபிஅலை மஸ்தராக மாற்றிடும். அதனாலதான் நம்ம அர்த்தம் எப்படி கொடுப்போம்னா, தோற்கும் சமயத்தில் தோற்று போவீர்கள் அப்படின்னு நம்ம ஃபிஅல் அர்த்தம் கொடுக்க மாட்டோம். தோற்கும் சமயத்தில் அப்படின்னு மஸ்தர் மானாவை தான் நாம கொடுக்கிறோம். அப்ப இங்க மஸ்தராக தஅவீல் செய்யப்பட்ட இந்த ஜும்லா தான் இந்தவினுடைய முலாஃபு இலைஹி. தஃப்ஷலூன என்பது ஃபிஅல் முலாரி தமீர் ஃபாயில் நூனை தரிப்படுத்தது கொண்டு இது ரஃபை இந்த தஃப்ஷலூனில் உள்ள ஃபாயில் தமீர் அன்துமை நோக்கி மீளக்கூடியதாக இருக்கின்றது. ஃபி என்பது ஜாரு, இந்த மா ஹர்ஃபு மஸ்தரி அது மப்னி ஹர்ஃபு. ஃபி என்பது ஜாரு, அல் முபாராத்தி மஜ்ரூரு, ஃபி என்பது மப்னி, அல் முபாராத்தி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாருங்க. அப்ப சகோதரி கேட்ட கேள்வி, நீங்களும் தோற்று போனா கவலைப்படுவீங்களா கோபப்படுவீங்களா? அதற்கு சகோதரர் கொடுக்கிற பதில் பாருங்க. அல் அஹு, அந்த சகோதரர், எந்த சகோதரரு? அல் அஹுல் கபீர், அதான் அந்த பெரிய சகோதரர் பதில் கொடுக்கிறார். என்னது? லா, இல்லை. இல்லை என்ன என்ன அர்த்தம்? நாங்க கோபப்பட மாட்டோம், நாங்க கவலைப்படவும் மாட்டோம், அப்படியே அர்த்தம். நஹனு நாங்களாகிறவர்கள், விளக்குறாங்க, நாங்களாகிறவர்கள், லா நகுலபு நாங்கள் கோபப்பட மாட்டோம், வலா நஹசனு இன்னும் நாங்கள் கவலை கொள்ளவும் மாட்டோம். எப்போ? இந்தமா நஃப்ஷலு ஃபில் முபாராத்தி, அந்த போட்டியிலே நாங்கள் தோற்கும் சமயத்தில் நாங்கள் கவலைப்படவும் மாட்டோம், நாங்கள் கோபப்படவும் மாட்டோம். ஏன் அப்படின்னா ஃபநஹனு காரணம் நாங்களாகிறவர்கள், நஅலமு அறிந்து கொண்டோம், நாங்கள் அறிவோம். எதை அறிவோம்? அன்னதாலிக நிச்சயமாக அந்த விஷயமாகிறது. தாலிக்கனா அல் மதுக்கூர் அர்த்தம் வைக்கணும், மேல் சொல்லப்பட்ட அந்த விஷயமாகிறது. அப்படின்னா அந்த போட்டி இது போன்ற அந்த விஷயங்கள் ஆகிறது. கதருல்லாஹி வ கலாஉஹு அல்லாஹ்வினுடைய ஏற்பாடாக இருக்கின்றது. வ கலாஉஹு இன்னும் அல்லாஹ்வினுடைய விதியாக இருக்கின்றது, தீர்ப்பாக இருக்கின்றது. இந்த ஹூ அல்லாஹ்வை நோக்கி மீளும். அப்ப அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய விதி, அல்லாஹுடைய தீர்ப்பு அது. அப்ப அல்லாஹுடைய ஏற்பாடும் கலாவும் கதிரும் ஒருபோதும் மாறாது. அதை தான் சொல்றாங்க, அது அந்த விஷயமாகிறது அல்லாஹுடைய ஏற்பாடாக இருக்கும், அல்லாஹுடைய விதியாக, அல்லாஹுடைய தீர்ப்பாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிவோம். ஃபகது யன்ஜஹுல் இன்சானு இன்னும் சில நேரங்களில் மனிதன் வெற்றி பெறுவான். வகது யஃப்ஷலு இன்னும் சில நேரங்களில் மனிதன் தோற்றும் போவான். அப்ப இதுதான் காரணம் எதற்கு நாங்கள் கோபம் படவும் மாட்டோம், நாங்க கவலைப்படவும் மாட்டோம் தோற்று போனா என்பதற்கு என்ன காரணம் சொல்றாங்க? இந்த ரெண்டு காரணங்கள் நமக்கு சொல்லி தராங்க. அப்ப வாங்க இந்த வார்த்தைகளுக்கு உண்டான தர்கீபி அராபை நாம பார்ப்போம். லா என்பது என்னது? ஹருஃபுன் நஃபி. நஹ்னு முபுத்ததா நாங்களாகிறவர்கள். அப்ப லமீரு மபனி மஹல்லு ரஃப, முபுத்ததா என்பதால் ரஃபைனுடைய மஹல்லில் இருக்கு இடத்துல. லா நகுலபு நாங்கள் கோபப்பட மாட்டோம். லா ஹர்ஃபுன் நஃபி, நகுலபு ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில். லா நகுலபு என்ற ஜும்லா தான் நஹனு உடைய ஜும்லா ஹபரு. இதுல உள்ள லமீரு பன்மை லமீரு நஹனுவை நோக்கி மீளக்கூடியதாக இருக்கும். வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு, லா ஹர்ஃபுன் நஃபி, நஹ்சனு ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில். இந்த ஜும்லா எங்க அத்துஃபு செய்யணும்? லா நகுலபுல அத்துஃபு செய்யணும். இதுல உள்ள பன்மை லமீரும் நஹனுவை நோக்கி மீளக்கூடியதாக இருக்கும். இந்த லர்ஃபு முலாஃபு, மா என்பது என்ன?
ஹர்ஃபு மஸ்தரி, நஃப்ஷலு ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில். இந்த மா நஃப்ஷலு மஸ்தராக தஅவீல் செய்யப்பட்ட இந்த ஜும்லா தான் இந்தவினுடைய முலாஃபு இலைஹி. மேல நம்ம சொன்ன அதே விளக்கம் தான். ஃபி ஜாரு அல் முபாராத்தி மஜ்ரூரு. இஅராப் என்ன கொடுக்கணும்? மா நஃப்ஷலுங்கிறது மஹல்லு ஜர் ஆகும். ஃபி என்பது ஹர்ஃபுல் ஜர் மப்னி, அல் முபாராத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. லா நகலபு ஃபிஇல் முலாரிக்கு வரக்கூடிய ரஃபஇ, இங்க என்னது ரஃபஇ செய்த ஆமில் மஅனவி, இது அத்துவு செய்யப்படுறதுனால இதற்கும் அதே சட்டம்தான். இப்ப இந்த ஃபா சபபியான ஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபா சபபியான ஃபான என்னது? முன்னாடி உள்ள அந்த காரியத்திற்கு பின்னாடி சொல்லக்கூடிய இது சபபாக காரணமாக அமையுது. நாங்க ஏன் கோவப்பட மாட்டோம், நாங்க ஏன் கவலைப்பட மாட்டோம்னா காரணம் ஃபனஹனு நாங்களாகிறவர்கள். அப்ப இந்த ஃபா அத்துஃபினுடைய ஃபா தான் சபபியத்தினுடைய அர்த்தம் கொடுக்கணும். ஃபா சபபியான ஃபாவாகவே நாம சொல்லலாம். பாருங்க, நஹனு முபுத்ததா லமீர் என்பதால் அது மபுனி, மஹல்லு ரஃபஇ, ரஃபைனுடைய மஹல்லில் இருக்கு. நஅலமு ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில், ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில். நஅலமு என்பது நஹனுடைய ஹபர். அப்ப நஹனு பார்த்து மீளக்கூடிய லமீர் நஅலமுல வேணும். இந்த இதுல இருக்க பன்மையின் லமீர் தான் நஹனுவை நோக்கி மீளக்கூடியதாக இருக்கும். அன்ன ஹர்ஃபு தஅகீத், ஸாலிக அன்னவுடைய இஸ்மு, கதரு அன்னவுடைய ஹபரு முலாஃபு, அல்லாஹி முலாஃப் இலைஹி, வாவ ஹர்ஃபு அத்துஃபு, கலா மஅத்தூஃப். எங்க அத்துஃபு செய்யணும்? கதருல அத்துஃபு செய்யணும். மஅத்தூஃப் முலாஃப், கலா உ ஹூ என்பது முலாஃப் இலைஹி. இந்த ஹூ லமீர் அல்லாஹுவை நோக்கி மீளக்கூடியதா இருக்கும். அப்ப அன்ன என்பது ஹர்ஃப் என்பதால் அதுவும் மபுனி. தாலிக இஸ்மு இஷாரா மபுனி. ஆனால் அன்னவுடைய இஸ்மு என்ற அடிப்படையில் அது மஹல்லு நஸ்பு, நஸ்பினுடைய இடத்தில் இருக்குது. கதரு என்பது அன்னவுடைய ஹபர் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. அல்லாஹி முலாஃப் இலைஹி, இங்க ரெண்டு கஸ்ரு போட்டிருக்கிறாங்க, இல்ல தன்வீன் வராதீங்க, கதருல்லாஹி என்பதுதான் வரும், அச்சுப்பிழையாக வந்துள்ளது. பாருங்க. அப்ப இது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃபு அத்துஃபு இது மபுனி. கலா உ என்பது மாத்தூஃபு, எங்க? கதருல. அப்ப இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. முலாஃபு ஹு என்பது முலாஃப் இலைஹி மஹல்லு ஜர்ரு, லமீர் என்பதால் அது என்னது? மபுனி. ஃபகது யன்ஜஹு, அதே ஃபா சபபியான ஃபா. இன்னொரு காரணம் சொல்றாங்க, நாங்க ஏன் கோவப்பட மாட்டோம், நாங்க ஏன் கவலைப்பட மாட்டோம்னா ஃபகது யன்ஜஹுல் இன்சானு, சில நேரங்களில் மனிதன் என்ன பண்ணுவான்? வெற்றி பெறுவான். வகது யஃப்ஷலு, சில நேரங்கள்ல மனிதன் தோற்றும் போவான். அப்ப ஃபா என்பது என்னது? ஹர்ஃபு மபனி. கது என்பது ஹர்ஃபு தக்லீல், சில சமயம் அர்த்தம் கொடுக்கும். அதே மாலியான ஃபெயிலுக்கு முன்னாடி வந்தா ஹர்ஃபு தஹகீக், அது திட்டமாக அர்த்தம் கொடுக்கும். இங்க நமக்கு முலாரியான ஃபெயிலுக்கு முன்பு வர்றதுனால இது ஹர்ஃபு தக்லீல், சில சமயம்.
பாருங்க, ஹர்ஃபு என்பதால் கது என்பதும் மப்னி. யன்ஜஹு ஃபிஅல் முலாரி லமீரு ஃபிஅல் முலாரி, இதுக்கு ரஃப எதை கொண்டு? லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப. லா நகுலபு அப்படிதான், லா நஹசனு அப்படிதான், நஅலமு அப்படிதான். பாருங்க, இதுக்கு ரஃபை செய்த ஆமிலது மஅனவி. அல் இன்சானு என்பது யன்ஜஹுடைய ஃபாயில், லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை. வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு, எங்க அத்துஃபு செய்யணும்? இந்த கது என்ஜஹுல் அத்துஃபு செய்யணும். அப்பதான் அந்த ஃபாவுடைய மானா இங்க திரும்பி கிடைக்கும், அந்த காரணம்ங்கிற அர்த்தம் திரும்பி கிடைக்கும். பாருங்க, வா கது வகது, அப்ப வாவு ஹர்ஃபு அத்துஃப் என்பதால் அதுவும் மப்னி. கது என்பது ஹர்ஃபு தக்லீல், அதுவும் மப்னி, சுக்குன் மீது மப்னி. எஃப்ஷலு ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில், எஃப்ஷலு உடைய லமீர் எங்க மீளுது? இன்சானை நோக்கி மீளுது. அப்ப எஃப்ஷலுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை, ரஃபை செய்த ஆமில் மாணவி. இங்க நாம் ஒரு விஷயத்தை விளங்கணும். அன்னதாலிக்க கதருல்லாஹி வ கலாஉஹு, இந்த ஜும்லா நஅலமு என்னும் அந்த ஃபிஅலினுடைய மஃஊல். பொதுவா அன்ன என்பதும் அதனுடைய மஅமூலுகள், அதாவது இஸ்மும் ஹபரும் சேர்ந்து ஒன்றுக்கு மஅமூலாக வரும். அந்த அடிப்படையில தான் நஅலமு என்பதினுடைய மஃஊலு தான் அன்ன, அதன் இஸ்மு, தாலிக்க அதன் ஹபரு, கதருல்லாஹி வ கலாஹு எல்லாம் சேர்ந்து நஅலமுடைய மஃஊலாக நாம அர்த்தம் வைக்கணும். அப்ப அல் எல்லாம் அல்லாஹுடைய கலா கதிரு என்பதை நாங்கள் அறிவோம், அப்படி அர்த்தம் வைக்கணும். அப்போ ஒரு சகோதரர் கேட்ட கேள்வியும் அதற்கு அந்த சகோ சகோதரர் கொடுக்கிற பதிலும் முடிஞ்சது. என்ன பதில் சொன்னாரு சகோதரரு? எல்லாம் அல்லாஹுடைய விதி. அதே மாதிரி சில சமயங்கள்ல மனுஷன் தோப்பான், வெற்றியும் பெறுவான், இது என்பதை நாங்க அறிஞ்சிருக்கிறோம். அதனால நாங்க போட்டியில தோற்றா நாங்க கோவப்பட மாட்டோம், கவலைப்படவும் மாட்டோம் என்று சகோதரர் பதில் கொடுத்திருக்கிறாரு. சகோதரி கேள்வியை தொடர்றாங்க பாருங்க. அல் உஹ்து, அந்த சகோதரி யாரு? நம்ம மேல குறிப்பிட்ட அல் உஹ்து ஸ்வகீரா, அதே அந்த சிறிய சகோதரி கேள்வியை தொடர்றாங்க. என்னது பாருங்க, ஃபமதா தகுலபூன வ தஹசனூன, எப்பொழுது நீங்கள் கோபப்படுவீர்கள், வ தஹசனூன இன்னும் நீங்கள் கவலைப்படுவீர்கள். இப்போ நீங்க போட்டியில தோர்த்தா கோபப்படவும் மாட்டீங்க, கவலைப்படவும் மாட்டீங்கன்னா அப்ப எப்பதான் நீங்க கோபப்படுவீர்கள், எப்பொழுது நீங்க கவலைப்படுவீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. யாரு? அந்த சகோதரி. இப்ப இந்த வார்த்தைக்குண்டான தர்கிப் இஅராபி நாம பார்ப்பவாங்க. ஃபா, இந்த ஃபா என்ன ஃபா அப்படின்னா, ஃபாவுடைய நிறைய அர்த்தங்கள்ல ஃபா ஃபசீஹான ஃபான்னு ஒண்ணு இருக்கு. ஃபசீஹான ஃபானா என்னதுன்னா, ஒரு போக்கப்பட்ட ஷருத்தினுடைய ஜவாபில் வரக்கூடிய ஃபா. ஒரு ஷருத்து போக்கப்பட்டிருக்கும், இப்படி இருந்தால் அப்படின்னு ஒரு ஷருத்து கேட்போமா இல்லையா, அத ஷருத்து. அந்த மாதிரி ஒரு ஷருத்து இங்க போக்கப்பட்டு அதனுடைய ஜவாபில் வரக்கூடிய ஃபா தான் ஃபா ஃபசீஹான ஃபான்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இங்க நாம அர்த்தம் கொடுக்கணும். எப்படி பாருங்க, அப்போ இங்க ஒரு ஷருத்து என்ன போக்கப்பட்டிருக்கும், நீங்க போட்டியில் தோற்று போனால் நீங்க கோவப்பட மாட்டீர்கள், கவலைப்பட மாட்டீர்கள் என்று இருக்குமானால் ஃபமதா தகுலபூன, எப்பொழுது நீங்கள் கோபப்படுவீர்கள்? ஜவாப்.
அந்த ஃபா ஃபசீஹான ஃபா. அப்ப ஃபா ஹர்ஃபு அது மப்னி. மத்தா என்பது இஸ்மி இஸ்திஃபஹாம், இதுவும் என்னது? மப்னியான ஒன்று. தக்லபூன ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில். இந்த தக்லபூன என்ற ஃபிஅலினுடைய ஃபாயில் லமீர் எங்க மீளுது? இங்க வந்த அன்தும் என்பதை நோக்கி தான் மீளக்கூடியதாக இருக்கு. சகோதரரை பார்த்து கேட்கிறாங்க. வ தஹசனூன வா ஹர்ஃபு அத்துஃபு தஹசனூன ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில், இதனுடைய ஃபாயில் லமீர் அன்துமை நோக்கி மீளும். தக்லபூன என்பதும் தஹசனூன என்பதும் நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃபை ரஃபை செய்த ஆமில் மாணவி. மத்தா என்பது தக்லபூனவுடைய லர்ஃபு, அதாவது மஃஊல் என்று அர்த்தம் வைக்கலாம். மஃஊல் முந்தி வந்திருக்கு. மத்தா என்பது லர்ஃப், எப்பொழுது நீங்கள் கோபப்படுவீர்கள். இப்ப தக்லபூனவுடைய லர்ஃப் எது? அதாவது மஃஊல் ஃபீஹி எது? இந்த மத்தா என்பது. பாருங்க. அப்ப அடுத்து அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது மத்தா என்பது மஹல் நஸ்பாகும், அதாவது நஸ்பினுடைய இடத்துல இருக்கும். அதற்கு என்ன பதில் கொடுக்கிறாரு சகோதரர்? நீங்க எப்போ கோவப்படுவீங்க, எப்ப கவலைப்படுவீர்கள் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இப்ப சகோதரர் அல் அஹுனா யாரு? அல் அஹுல் கபீர், அந்த பெரிய சகோதரர் என்ன பதில் கொடுக்கிறாரு பாருங்க. நாங்க எப்போ கோவப்படுவோம், எப்ப கவலைப்படுவோம்னா நகுலபு, நாங்கள் கோபப்படுவோம், வ நஹசனு, இன்னும் நாங்கள் கவலைப்படுவோம். எப்போ? இந்தமா நன்குரு, நாங்கள் பார்க்கும் சமயத்தில், இலா கைரில்லாஹி, அல்லாஹு அல்லாததன் பக்கம் நாங்கள் பார்க்கும் சமயத்தில். எப்படிப்பட்ட அல்லாஹ் அல்லாதது? யஅபுதுஹுன் நாசு, மக்கள் அதை வணங்குவார்களே. ஹுவுடைய லமீர் கைருவை நோக்கி மீளணும். அந்த அல்ல அல்லாஹ் அல்லாததை மக்கள் வணங்குவார்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ் அல்லாததை நாங்கள் அல்லாததன் பக்கம் நாங்கள் பார்க்கும் சமயத்தில் நாங்கள் கோவப்படுவோம், கவலைப்படுவோம். அப்ப மக்கள் இணை வைக்கிற பொழுது, மக்கள் ஷிர்கு செய்யறாங்க, அல்லாஹிற்கு இணை வைக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த சமயத்துல அதை பார்க்கும் சமயத்தில் நாங்க கோவப்படுவோம், கவலைப்படுவோம். மக்கள் மீது வெறுப்பினால் அல்ல, ஒரு ஆதங்கம், அதனால் நாங்கள் கோவப்படுவோம், கவலைப்படுவோம் என்று சகோதரர் பதில் கொடுக்கிறாங்க. அப்ப பாருங்க, இந்த வார்த்தைகளுக்கு உண்டான தர்கீப் இஅராபை நாம பார்ப்போம். பாருங்க, நகுலபு எனது ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில், வாவ ஹர்ஃப அத்துஃபு, நஹசனு என்பது மஅத்தூஃப். இங்க தஹசனூனவை நாம தக்லபூன அத்துஃப் செஞ்சோம். அதே மாதிரி நஹசனு என்பதை நாம நக்லபூல அத்துஃப் செய்யறோம். அப்ப நக்லபு என்பது என்னது? ரஃப்இ மர்ஃபு, ரஃபை செய்யப்பட்டுள்ளது, லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப. இங்க வந்து ரஃபை செய்த ஆமில் மஅனவி, வாவ ஹர்ஃபு அத்துஃபு அது மபுனி, நஹசனு அதே போன்றுதான் லாஹ லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை, நூனை அது இதனுடைய ரஃபை செய்த ஆமில் மஅனவி. இதை இரண்டினுடைய லமீரும் எங்க மீளுது? நஹனு என்பதை நோக்கி மீளுது. இங்க மேல சகோதர பதில் கொடுத்தாரா இல்லையா நஹனுன்னு, அந்த பன்மையான அந்த லமீரை நோக்கி எடுக்கணும். அடுத்து பாருங்க, இந்த மா, இந்த என்பது என்னது? லர்ஃபு முலாஃபு, மா ஹர்ஃபு மஸ்தரி, நன்துரு ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில். அப்ப இந்த லர்ஃப் வந்தா அதற்கு என்ன வரணும்? முலாஃபுன்னு முலாஃபிலிஹி வரணும். முலாஃபிலிஹி நாம இந்த மா என்ற ஹர்ஃபை முலாஃபிலிஹா கொடுக்க முடியாது, ஹர்ஃப் முலாஃபிலிஹியா வராது. நன்துருங்கிற அந்த ஃபிஇலையும் நாம முலாஃபிலிஹியா கொடுக்க முடியாது, ஏன்னா இஸ்மு தான் முலாஃபிலிஹி ஆகும். அப்ப என்ன பண்றோம்? மேல சொன்ன மாதிரியே இந்த மா ஹர்ஃபு மஸ்தரி நந்துருவை என்ன ஆக்கிரும்? மஸ்தராக மாற்றிடும். அப்ப இங்க மஸ்தராக தவில் செய்யப்பட்ட இந்த ஜும்லா இந்த உடைய முலாஃபிலிஹியாக வரும். இலா ஜாரு கைரி மஜ்ரூர் முலாஃபு அல்லாஹி முலாஃபி இலைஹி யஅபுது ஃபிஇல் முலாரி ஹு மஃஊலு முகத்தம். இந்த ஹூ என்பது இந்த லமீர் கைரை நோக்கி மீளுது. அன்னாசு என்பது யஅபுது உடைய ஃபாயில். இந்த யஅபுது ஹுன்னாசு என்ற இந்த ஜும்லா இந்த கைரி எனும் அந்த மஜ்ரூர் முலாஃபினுடைய ஜும்லா சிஃபத்தாக்கணும். யஅபுதுஹுன் நாசு என்ற ஜும்லா கைரினுடைய சிஃபத்து, அப்படிதான் நம்ம அர்த்தம் வச்சோம். இப்ப இதற்குண்டான தர்கீபை பார்த்துட்டோம். யஅராபை பார்ப்பவாங்க. இந்த லருஃபு முலாஃபு மா முலாஃபிலிஹி. அப்ப மா முலாஃபிலிஹல்ல இந்த மா இந்த நங்குருவை என்ன ஆக்குது? மஸ்தராக மாற்றி இந்த ஜும்லா தான் முலாஃபிலிஹி மஹல்லு ஜர்ராகும் இந்த ஜும்லா. பாருங்க, நங்குரு ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில், இதற்கு ரஃபை செய்த ஆமிலும் மாணவி. இது என்னது? லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. மா என்பது ஹர்ஃப் மஸ்தரி என்பதால் ஹர்ஃப் என்பதால் மபனி. இலா ஜாரு ஹர்ஃப் என்பதால் அதுவும் மபனி. கைரி மஜ்ரூரு முலாஃபு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல்லாஹி முலாஃபு இலைஹி இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. யஅபுது ஃபிஇல் முலாரி, ஃபிஇல் முலாரி இதற்கு ரஃபை செய்யப்பட்டுள்ளது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு. ரஃபை செய்த ஆமில் மஅனவி. ஹூ என்பது மஃஊல், யஅபுது உடைய மஃஊலு. லமீர் என்பதால் இது மபனி, ஆனால் மஹல்லு நஸ்பு, நஸ்பினுடைய இடத்துல இருக்கு. இந்த ஹூ உடைய லமீர் கைரை நோக்கி மீளுது. அன்னாசு என்பது யஅபுது உடைய ஃபாயிலு, லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. இந்த ஜும்லா எதனுடைய சிஃபத்து? கைரு உடைய, அந்த கைரி உடைய சிஃபத்தாக ஆகும். அப்ப சகோதரர் பதில் கொடுக்கிறது இணை வைக்கிறத நாங்க பார்க்கும்போதுதான் நாங்க கோவப்படுவோம், கவலைப்படுவோம். மற்றபடி சாதாரணமா போட்டியை தோற்று போனால் இது போன்ற சாதாரண விஷயங்களுக்காக நாங்க என்ன பண்ண மாட்டோம், கவலைப்படவும் மாட்டோம், கோவப்படவும் மாட்டோம் அப்படின்னு சகோதரர் பதில் கொடுக்கிறாரு. அப்ப இந்த சகோதரி கேட்ட இரண்டு கேள்விகள், அதற்கு சகோதரர் அளித்த இரண்டு பதில்களை நாம பார்த்துட்டோம். இந்த கேள்வி பதில்கள் உரையாடலுடைய இந்த பாடம் சம்பந்தமான நோக்கம் என்னன்னா, தகுலபூன, தஹசனூன, தஃப்ஷலூன, அதே போன்று தொடர்ந்து வரக்கூடிய தகலபூன தஹசனூன இதெல்லாம் முலாரியான ஃபிஅலிலே வரக்கூடிய ஆண்பால் பன்மை. இதற்கு எப்படி ரஃபு வந்துள்ளது? நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃபு என்பதுதான் இங்க நாம இந்த பாடத்தினுடைய நோக்கமாக, இந்த உரையாடலுடைய நோக்கமாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய உரையாடலுடைய மீதி பகுதிகளை நாம இனி வர தொடர்ந்து வரக்கூடிய பாடங்களிலே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.